முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமேருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் சகோதரர் சகோதரிகளே கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார் தம் சொந்த மகன் என்றும் பாராது அவரை நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ கடவுள் தேர்ந்து கொண்டவர்களுக்கு எதிராய் யார் குற்றம் சாட்ட இயலும் அவர்கள் குற்றமற்றவர்கள் என காட்டுபவர் கடவுளே அவர்களுக்கு யார் தண்டனை தீர்ப்பு அளிக்க இயலும் இறந்து ஏன் உயிருடன் எழுப்பப்பட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்து இயேசு நமக்காக பறந்து பேசுகிறாரன்றோ கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது வேதனையா நெருக்கடியா இன்னலா பட்டினியா ஆடையின்மையா இடரா சாவா எதுதான் நம்மை பிரிக்க முடியும் உம் பொருட்டு நாள்தோறும் கொல்லப்படுகிறோம் வெட்டுவதற்கென நிறுத்தப்படும் ஆடுகளாக கருதப்படுகிறோம் என மறைநூலில் எழுதியுள்ளது அன்றோ ஆயினும் நம் மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம் ஏனெனில் சாவோ வாழ்வோ வானதூதரோ ஆட்சியாளரோ நிகழ்வனவோ வருவனவோ வலிமை மிக்கவையோ உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ வேறெந்த படைப்போ நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி